வச்சிருக்கிறான். அல்லது நாம அந்த நன்மையை சுத்தி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை சுத்தி நன்மையாகவும் வச்சிருக்கிறான், நாம அந்த நன்மையை சுத்தி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா நன்மைகளை நாம அடைந்திருக்கிறோம் கேள்வி எழுப்பினா நாம் நன்மை அடைஞ்சிக்கிறதே கிடையாது. பள்ளிவாசல் இருக்கிற மஹல்லாவை தான் குடியிருக்கிறோம், ஆனா பள்ளிக்கு வர்றதில்லை. முஸ்லிம்கள் வாழக்கூடிய மஹல்லாக்களை தான் நம்ம ஒற்றுமையா வாழ்றோம், ஆனா மக்கள் போராட்டத்துக்கு ஒன்று கூடுறது இல்லை. முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா முஸ்லிம்கள் முதல் சஃப்ல நிற்கிறது இல்லை. ஆனா சொல்லிக் கொள்வது என்ன? முஸ்லிம் மஹல்லாக்களிலே வாழ்கிறோம், பள்ளிவாசலை ஒட்டி வாழ்கிறோம், முஸ்லிம்களோடு ஐக்கியமாக வாழ்கிறோம் நாம சொல்லிக்கிறோம். ஆனா எந்த நன்மையிலும் பங்கெடுப்பது கிடையாது. அப்படி நன்மைகளை பங்கெடுக்கின்ற பொழுது ஒன்று ரெண்டு நம்மளை விட்டு கை நழுவி போவோம். ஒரு போராட்டத்திற்கு போனா அடி விழும், அந்த அடியில ஏதாவது ஒரு பாதிப்பு உண்டாகலாம். ஏதாவது ஒரு மார்க்கத்துக்கு எதிராக நாம செயல்படும் பொழுது ஏதாவது ஒன்று ரெண்டு நமக்கு ஒரு இழப்பை உண்டாக்கலாம். அந்த இழப்பு, அந்த பாதிப்பு, இவை அனைத்தையும் அல்லாஹ் என்ன சொல்லி முடிக்கிறான்? எல்லாம் உங்களுக்கு ஹைர் என்பதாக குறிப்பிடுகிறான். நீங்க வரலாற்றை எடுத்து பாருங்க. வரலாற்றுல எத்தனையோ வரலாறுகள் நமக்கு படிப்பினையாகவும் பாடமாகவும் அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். அதுல ஒண்ணு ரெண்டு நாம சிந்தனைக்காக பார்ப்போம். அனைத்திலும் நன்மை உண்டு, கை நழுவி போனது என்கின்ற தலைப்புக்கும் இந்த வரலாற்றுக்கும் ஒரு அழகிய தொடர்பு காலங்காலமாக இந்த மண்ணில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். முதல் செய்தி, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் 11 சகோதரர்களோடு பிறந்தார்கள். நல்லா கவனிக்கணும். 11 சகோதரர்களோடு பிறந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நல்ல மரியாதையும் நல்ல முகப்பத்தையும் கொடுத்தாங்க. எல்லா பிள்ளைகளுக்கும் முகப்பத் தான், யூசுப் தான் கொஞ்சம் கூட முகப்பத். இது என்ன ஆயிடுச்சுன்னா, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு பொறாமை, உடன் பிறந்த சகோதரருக்கு ஒரு பொறாமை. பாப்பா நம்மளை கவனிக்கிறது இல்ல, யூசுப் மூலமா நிறைய முகப்பத் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி உடன் பிறந்த சகோதரர்கள் என்ன செய்யறாங்க? யூசுஃபை கொலை செய்வதற்கும், யூசுஃபை கடத்துவதற்கும், யூசுஃபை உலகத்திலே இல்லாமல் ஆக்குவதற்கும் எல்லா சதி வலையிலும் பின்னினாங்க. அதுல என்ன செஞ்சாங்க? 11 பேரும் சிறு குழந்தையாக இருந்த யூசுஃபை கடத்திட்டு கொண்டு போய் கிணத்துல தூக்கி வீசினாங்க. யூசுப் நபி சகோதரர்களோட இருந்திருந்தா அந்த சகோதரருக்கு நன்மை தான். ஆனா யூசுப் நபி சகோதரர்களை விட்டு பிரிஞ்சு போனதுனால சகோதரனுக்கு என்ன ஏற்படல? நன்மை என்பது கிடைக்கல. ஆனா யூசுப் நபி சிறு வயதிலே காணாமல் போனதற்கு பின்னால் ஏறக்குறைய 20 ஆண்டு காலம் கழித்து மீண்டும் யாக்கூப் நபியுடைய பார்வைக்கு வந்து நிற்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா என்ன பாடம் புகட்டுகிறாங்கன்னா, அந்த நபி உங்களோட இருந்திருந்தால் உங்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கும், அந்த நபி இல்லாமல் ஆக்குவதற்கு எல்லா சதிகளையும் செஞ்சீங்க. ஆனா அதே நபி ஒரு காலத்துல உங்களுக்கு சகோதரராக இல்லாமல் உங்களை விட்டு நழுவி போனதற்கு யூசுப் நபி தன் தந்தைக்கு பிள்ளையாகவும் இல்லை, தன் சகோதரருக்கு ஒரு சகோதரராகவும் இல்லை.